சாஸ்தா குருசாமியின் நினைவலைகள் பக்தர்களும் உறுப்பினர்களும் பகிர்ந்த ஒரு சிறிய காணொளி.
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரம் விபும் பார்வதி விஜயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். இறைவன் ஐயப்பன் நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தது இது ரெண்டு ஸ்லோகம் தான். அவருக்கு புஷ்பாஞ்சலி. அவர் நினைவாஞ்சலி இல்ல, நினைவாஞ்சலி நம்ம பண்ணல, நம்ம பண்றது குரு பூஜை. ஏன் தெரியுமா? நமக்கெல்லாம் குரு என்னைக்குமே இருக்கிறார், நம்ம உள்ளத்தில் இருக்கிறார். நம்ம நினைச்சா வருவார், நம்ம செயல்படுத்துவார். சொன்ன மாதிரி குருசாமி சொன்னாரு, இன்னைக்கு வைக்கிறா நீ வச்சா தேரணும். நம்ம கோயில படி வைக்கிற போது எவ்வளவு பிரச்சனை, ஆலயம் ஆரம்பிக்கும் போது எவ்வளவு பிரச்சனை, ஆலயம் ஆரம்பிச்சு கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் எவ்வளவு பிரச்சனை, என்னென்ன நடந்தது. ஒவ்வொரு வருஷமும் ஐயப்பன் எங்களுக்கு சோதனை கொடுத்துட்டு தான் இருப்பார். ஆனா அதையும் மீறி இங்க நடக்கும். இந்த விட இல்லப்பா ஒண்ணுமே இல்லை அப்படின்னா திடீர்னு வெளில ஒரு போர்டு நிற்கும், டிசம்பர் பதினாறாம் தேதி ஐயப்ப பூஜை. திடீர்னு ஒரு பெரிய போர்டு நிற்கும். அந்த மாதிரி நம்ம குருநாதர் சர்வ காலமும் எப்போதுமே இந்த ஆலயத்தை பத்தி சிந்தனை. அவர் என்னதான் குடும்பமா இருந்தாலும் என்னதான் பிள்ளைகள் இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட இந்த ஆலயத்தை பத்தி சிந்தனை. அந்த சிந்தனையிலே வளர்ந்து சிந்தனையிலே செழிப்படைய செய்து இன்னைக்கு இந்த அளவுக்கு உருவாகிறான்னா அது அவரு இதை விட நமக்கு என்ன வேணும்? இதை விட நமக்கு என்ன வேணுமா? நீ நின்று இந்த இடத்துல பேசுறோம்.
பரபிரம்மம் தஸ்மை குருவே நமக. இந்த ஐயப்பர் ஆலயத்திலே சுந்தரராஜன் என்று சொல்ற சாஸ்தா குருசாமி அவர்கள் ஒரு குருவாகவே வாழ்ந்து மறைந்தவர். அவர் வந்து மற்றவங்க மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு பத்து பேரை கூட்டிட்டு போயிட்டு இது பண்ணிக்கிட்டு பண்ணலாம் இல்லை. ஒரு குருவாக குரு குருவுக்கு என்ன தகுதிகள்லாம் இருந்துமோ அந்த தகுதிகள் எல்லாம் குருவோ இங்கே அவர் பணியாற்றினார். அவரோட பழகினவங்களுக்கு அவரை பற்றி நல்லா தெரியும். பேர் கிடைச்சி சாஸ்தாகவே வந்து வாழ்ந்தார். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம விட்டு மறைந்துட்டா இருக்கும்போது நாம் அவரை நினைவில் கொள்வோம், இருப்பதாகவே நினைத்து நம்ம நினைவில் கொள்வோம். நம்ம குரு குருவாகவே வாழ்ந்தார். அவர் கையால வந்து எத்தனை கோடி பேருக்கு, லட்சம் பேர்ல கோடி பேருக்கு அவர் கையால இருமுடி கட்டி அந்த ஐயப்பனை தரிசனம் பார்க்கறதுக்காக அனுப்பியிருப்பார். யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளவு எவ்வளவு குடிப்பினை பண்ணவங்களாம் இந்த மறைமலைநகர்ல வாழ்ந்திருக்கிறாங்க. நாங்க இந்த கோவில் ஆரம்பிக்கும் போதே சொன்னோம், இதெல்லாம் சித்தர்கள் வாழ்ந்த இடம். இந்த சித்தர்கள் அந்த இடத்துல ஒரு அரச மரம் வைக்கும் போது அந்த அரச மரத்துக்கு அவ்வளவு ஆக்ரோஷமான விஷயங்கள்லாம் வந்தது. அப்பவே சொன்னா இங்க இந்த இடத்துல சித்தர்கள் வாழ்ந்த இடம், சித்தர்கள் நல்லபடியா போகணும். இன்னைக்கு சித்தர் மாதிரி ஒரு பெரிய ஐயப்பன் மேல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அது அவருக்கு வந்து அந்த என்ன அவருடைய கடமையை பத்தி சொல்லும் போது என்ன சொல்லணும்னா, இந்த கோவில் கட்டும் போதே இந்த டேட்ல நம்ம கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிம்பாரு. நான் சொல்வேன், என்ன சாமி நீங்க வந்து கோவில் கடைக்கால் போட்டிருக்கீங்க, அதுக்குள்ள இல்ல அந்த அந்த டேட்ல கும்பாபிஷேகம் பண்ணியே ஆகணும் பாரு. ஆனா அந்த ரோட்ல எப்படியாவது கும்பாபிஷேகம் நடந்துரும். அது மட்டும் இல்ல, இந்த கோயில் ஹைட்டு தூக்கணும், ஒரு அஞ்சு அடி தூக்கணும், ரொம்ப கீழே இருக்குது, நம்ம பார்க்க முடியல, சாமி நின்று பார்க்க முடியலன்னு சொல்லி தூக்கும் போது கூட அந்த கிரையில வச்சு தூக்கும் போது அப்பவும் சொல்றேன், மழையும் இதுமா இருக்கு, நம்ம ஜாயின் பண்ணி தூக்குறோம், வேற இருக்குன்னு. இல்ல இல்ல இந்த டேட்ல தான் கும்பாபிஷேகம் பண்ணும். அத மாதிரி அவர் செய்ய சாதிச்சு காட்டினார். அந்த அவ்வளவு அடமழையிலையும் அந்த கும்பாபிஷேகத்தை பண்ணி முடிச்சார். அதே மாதிரி இந்த பெரிய ஐயப்பன் வைக்கும் போது கூட அதே தான் அவருடைய அவருடைய நம்பிக்கை வந்து யாருக்குமே வராது. நான் தடிச்சு சொல்லுவேன், அந்த அளவுக்கு இந்த டேட்ல ஆகும் நம்பிக்கையோட பண்ணி சாதிச்ச ஒரே குருசாமி நம்ம சுந்தரராஜ குருசாமி தான். அதனால வந்து அவரை வணங்குவோம், போற்றுவோம்.
அவர் மாலை போட்டாருன்னா அந்த சட்டை போடவே மாட்டார். அதுல ஒரு தேஜஸ் வந்து வேற யாருக்கிட்டையும் பார்க்கவே முடியாது. அந்த கண்ணுலேயே அந்த தேஜஸ் இருக்கும். அது வந்து எப்படி வேற யார்கிட்டையும் பார்க்கல நான் இது வரைக்கும். அந்த மாதிரி ஒரு குருசாமி வந்து ஆஹ், ஒரு குரு பூஜைன்னு சொன்னாங்க சாமிங்கெல்லாம். இந்த மாதிரி குரு பூஜை வந்து கண்டினியூவா தொடர்ந்து நடத்துறதுக்கு எல்லாரும் சேர்ந்து பண்ணா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அவரோட இருந்த காலங்களை வந்து யாராலுமே மறக்க முடியாத ஒரு நினைவு அது. ஆக்சுவலி எல்லாரும் இங்க சொல்ற மாதிரி தான், அவரு ஒரு விஷயம் வந்து அதை பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரு அப்படின்னா அதை பண்ணணும் அப்படின்றதுல வந்து அவர் ரொம்ப உறுதியா இருப்பார் ஆக்சுவலி. ஏன்னா இந்த பதினெட்டு அடி ஐயப்பன் கட்டும்போது கூட பாத்தீங்கன்னா அவரோட நாங்க எல்லாருமே இருந்தோம். எல்லாருமே வந்து இது வித்தியாசமா இருக்கு, புதுசா இருக்கு, இது பண்ண முடியுமா அப்படின்றது வந்து நிறைய கேள்விகள் நிறைய பேர்கிட்ட இருந்து வந்துச்சு. அது எதையுமே காதுலயே வாங்கவே இல்லை அவரு. அவர் வந்து எப்படி சொல்றதுன்னா, அந்த அவரோட குறிக்கோள் வந்து அந்த அந்த பதினாலாம் தேதி அன்னைக்கு வந்து இந்த கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்றதுல வந்து அவரு இருந்த அவரோ அவர் வந்து அந்த முடிவு எடுத்தது வந்து மாற்றமே இல்லை அப்படின்றதுல வந்து அவரு ரொம்ப வந்து ஒரு எங்க எல்லாருக்கும் வந்து அவ்வளவு ஒரு நம்பிக்கையா வந்து அது முடிஞ்சிரும் அப்படின்றதுல வந்து அவரு எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு டைம்லயும் எங்களுக்கு வந்து வந்த பிரச்சனைகள், அதுல பினான்சியலா வந்த ப்ராப்ளங்கள், அப்புறம் வந்து மழை, இந்த மாதிரி இயற்கை பிரச்சனையெல்லாம் வந்தபோது கூட அந்த தேதியில நாங்க மாத்துறதுக்கான பேசுறதுக்கு ஆரம்பிக்கும் போதே அவர் எங்கள்கிட்ட சொல்றது ஒரே பதில் என்னன்னா, அன்னைக்கு அது கும்பாபிஷேகம் அது நடந்துரும் அப்படின்றதுதான். இது வந்து உலக நாயகன் அப்படின்றது வந்து அவருக்கு நாங்க தான் சொல்லணும். ஏன்னா உலகத்திலேயே முத முதல்ல இந்த பதினெட்டு அடி ஐயப்பன் வந்து மறைமலை நகர்ல கட்டணும் அப்படின்னு வந்து எண்ணம் வந்து குருசாமிக்கு மட்டும்தான் வந்தது. அதுவும் அவர் ஒரு சேலத்துல ஏதோ ஒரு முருகனை பார்த்துட்டு அங்க பார்த்துட்டு அதே மாதிரி ஐயப்பன் கட்டணும் அப்படின்றத அவர் அந்த இடத்துல யோசிச்சாரு. அதை யோசிச்சதோட இங்க வந்து அதை வந்து அதை எங்க எல்லார்ட்டையும் அதை சொல்லி அது மாதிரி பண்ணணும் அப்படின்றதுல வந்து அவர் ஆரம்பிச்சு வச்சதுதான் இந்த பதினெட்டு அடி ஐயப்பன். இன்னைக்கு ஜெயராமன் சாமி சொல்ற மாதிரியோ இல்ல மிச்சம் எல்லாரும் சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயும் இன்னைக்கு வந்து இதோட உயரமாகவும் இதோட வந்து பெரியதா வந்து கட்டுறதுக்கான பணிகள் வந்து எல்லா இடத்துலயும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம பெருமையா சொல்லணும்னா முத முதல்ல தமிழ்நாட்டுல மறைமலை நகர்ல சாஸ்தா குருசாமி தான் இதை முத முதல்ல ஆரம்பிச்சாரு அப்படின்றது இது உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு காலத்துல கண்டிப்பா புரியும்.
வருஷம் வருஷம் வந்து அந்த இருபத்தோராம் தேதி ஸ்டார்ட் பண்ணாமல் இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி இந்த பத்து நாள் இருபத்தோரு நாளும் இந்த பூஜையை சிறப்பாக பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. நம்ம ஆரம்பிக்கிறது வந்து குரு பூர்ணிமா அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும், முடிக்கிறது வந்து இந்த இருபத்தோராம் தேதி முடிக்கணும் அப்படின்னு என்னுடைய வேண்டுகோள்.
குருசாமி சுவாமியே சரணமையப்பா. எனக்கு இவர் தொடர்பு பார்த்தீங்கன்னா இவருடைய முதல் பொண்ணை கல்யாணம் பண்ண ஒரு பாக்கியசாலி. ஆனா அந்த பக்தி பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கிற பக்தி வந்து அசா அசாதாரண ஒரு பக்தி. இது பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, வீட்டுல சொல்லுவாங்க வந்து நடந்தே சபரிமலை போயிருக்காரு. ஆக்சுவலா எங்க சென்னை பாடியில இருந்து அங்கிருந்து சபரிமலைக்கு நடந்தே போயிருக்காரு ஃபுல்லாவே. அது எந்த வருஷம் தெரியல எனக்கு, ஐம்பது வருஷமா எந்த நாற்பது வருஷம் தெரியல எனக்கு. பிப்டி இயர் அன்னைக்கு நடந்த ஆ தென்னாடு எடுத்துட்டு போயிட்டு ஃபுல்லா பொன்னார் ஃபுல்லா போயிட்டு போயிட்டாரு. என்னதான் குலதெய்வமா இருந்தா கூட அவர் வந்து குலதெய்வமா ஏத்துட்டு வந்து ஐயப்ப சாமி தான் ஃபுல்லாவே. பட் அவருக்கு அந்த டெடிகேஷன் ஆகட்டும் அந்த பவர் ஆகட்டும் அது வந்து எனக்கு யாரும் பார்த்ததும் கிடையாது. சாமியா வாழ்ந்து சராசரி மனுஷனா பிறந்து ஐயப்பனுக்காகவே தன்னை வாழ்வழிக்கு அர்ப்பணித்துட்டு அந்த மூணு பொண்ணுங்களையும் ஃபுல்லா கரையேற்றிட்டு நல்ல அருமையான மாப்பிள்ளைங்க மூணு பேருமே. இப்படி ஒரு சந்தோஷமான இது வந்து மக்களையும் எல்லாரையும் வந்து ஆதரிச்சு பண்ண என்னுடைய மாமனார் குருசாமி அவர்கள் வந்து என்னைக்குமே வந்து நம்மளை வந்து மேலிருந்து வாழ்த்து கண்டிப்பாக பண்ணிட்டே இருப்பாங்க.
சுவாமியே சரணம் ஐயப்பா. ஸோ இவங்க குருசாமியோட டாட்டர்ஸோ இவங்க அம்மாவோ இவங்க எமோஷனலாக இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அவங்க பிளட் ரிலேஷன் அப்படி தான் இருப்பாங்க. எனக்கு உண்மையிலேயே நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நேரம் அப்படின்னா, இந்த கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது இந்த ஐயப்ப சங்கத்துல வந்துட்டாங்க பாருங்க, கார் எடுத்துட்டு. நான் உண்மையிலேயே ஆடி போயிட்டேன். ஒரு வருஷம் மாரியப்பன் சுவாமியெல்லாம் வரும்போது என்ன இவ்வளோ பெரிய ஆட்கள் சம்பாதிச்சு வச்சிருக்காரு அவரு அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் அப்பதான் பயமே வர ஆரம்பிச்சிருக்கேன்.
ஸோ உங்க எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரங்கள். நீங்க எல்லாரும் ஒத்துமையா இருந்து இந்த கோயிலை மேன்மேலும் சிறப்பா நடத்துறது தான் அவருக்கு செய்யற நீங்க பெரிய புஷ்பாஞ்சலி. அது வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும்ன்ட்டு ஐயப்பனையும் குருசாமியும் நான் வேண்டிக்கிறேன்.
സനം വിശ്വമോഹനം ഹരിതീശ്വരം ആരാധ്യപാദുകം ഹരിവിമർദ്ദനം നിത്യനർത്തനം ഹരിഹരാത്മജം ദേവമാശ്രയേ. ശരണമയ്യപ്പ സ്വാമി ശരണമയ്യപ്പ, ശരണമയ്യപ്പ സ്വാമി ശരണമയ്യപ്പ. ശരണകീർത്തനം ഭക്തമാനസം ഭരണലോലുപം നർത്തനാലസം അരുണഭാസുരം ഭൂതനായകം ഹരിഹരാത്മജം ദേവമാശ്രയേ.